அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. தனுசு ராசிக்கு இந்த வாரம் என்ன பலன்ங்கிறது பார்ப்போம். நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை இந்த வார ராசி பலன் தனுசு ராசிக்கு எப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு ராசிக்கு இந்த வாரம் அமோகமான வாரம். குரு பார்வை உண்டு. பத்தாம் அதிபதி சொல்லக்கூடிய கிரகம், ஒன்பதாம் அதிபதியுடைய கிரகம் உங்க ராசியில அமர்ந்து குரு பார்வையில இருப்பதும், சனி மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல சகோதர ஸ்தானத்துல இருப்பதால் அனைத்து துறையிலும் வெற்றி பெறக்கூடிய தன்மை. இருப்பினும் சற்று பயம் உங்களுக்கு கொடுக்கும். அந்த பயத்தை கலைக்கிறதுக்கு வழிபாடு செய்து வர வேண்டும். மனதில் ஒரு ஐயப்பாடு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். செவ்வாய் சூரியன் சேர்ந்து இருப்பது கொஞ்சம் கோபத்தை அதிகரிக்கும். தேவையில்லாத இடத்தில் நம்ம சென்று வந்தோம் அப்படிங்கிறது ஒரு கவலை சேர்த்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த வாரத்துல நீங்கள் செய்யக்கூடிய தன்மையில உங்களுக்கு கால அவகாசம் தேவைப்படும். நான் அதுக்கு முன்னாடி நான் ஸ்பீடா செய்வேன், வேகமாக செய்யக்கூடிய வேலை இந்த காலத்துல எனக்கு தாமதமாக நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும் இந்த வாரத்துல. இருப்பினும் உங்களுக்கு கேது பகவான் ஒன்பதாம் இடத்துல இருப்பது சீக்கிரம் திருமணம் நடக்கக்கூடிய தன்மை கொடுக்கும். வரன் பார்க்கக்கூடிய தன்மை. குரு பார்வை இருப்பதால் ஆண் பெண் இருபாலருக்கும் வரன் அமையும் இந்த காலகட்டத்துல. புத்திரபாக்கியம் இல்லாதவருக்கு புத்திரபாக்கியம் ஏற்படக்கூடிய தன்மை கொடுக்கும். இந்த குருவுடைய ஸ்தானம் சந்திரனுடைய பார்வை வரும்போது சற்று மன தொய்வு ஏற்படும். மனதிலே இருக்கக்கூடிய ஐயப்பாடு களையிறதுக்கு உங்களுடைய பிரத்யங்கரா தேவி வழிபாடு செய்து வரும்போது உங்களுக்கு அமோகமான வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு நாள் வழி கிடைக்கும். உங்க ராசியில அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் இந்த நாலு கிரகம் உங்க ராசியில அமர்ந்து குரு பார்வையில இருக்கிறது சற்று உங்களுக்கு தேவையற்ற மனத்தினுடைய ஏற்படக்கூடிய ஐயப்பாடு களையிறதுக்கு உங்களுடைய குடும்ப ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தன்மை சனி பகவானுடைய இரண்டாம் அதிபதி மூணில் அமர்ந்திருப்பது சகோதர சகோதரி வழியில இருக்கக்கூடிய ஆதாயம் தேடக்கூடிய தன்மை உண்டாகும். சகோதரனாலும் நம்மளுக்கு லாபமா, சகோதரினாலும் நம்மளுக்கு லாபமா, ஏதேனும் அவங்ககிட்ட போய் நம்ம கேட்டா கிடைக்குமா, இல்லை நம்ம ஏதாவது கொண்டு போய் கொடுக்கணுமாங்கிறது உங்களுக்கு ஒரு குழப்பத்தை நீடித்து கொண்டே இருந்தது. இந்த காலத்துல உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். பொன் பொருள் சேரக்கூடிய தன்மை உண்டாகும். இந்த காலத்துல நம்ம வந்து ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த பொருள் உங்களுக்கு அடையக்கூடிய தன்மை கிடைக்கும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். இந்த காலத்துல வேலை செல்லாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை அமையும். சனியுடைய பகவானுடைய மூணாம் இடத்துல இருக்கிறனால உங்களுடைய விடாமுயற்சினால் நீங்க வெற்றி பெறக்கூடிய தன்மை உங்களுக்கு கொடுத்துருவார். அதே போல் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்வை செலுத்துவதால் திருமணத்தும் புத்திர பாக்கியத்துக்கும் உங்களுக்கு வழி செய்து கொடுப்பது மட்டுமல்லாது பிள்ளைங்களுடைய படிப்புக்கு சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்கள், வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய தன்மை அமைப்பு உள்ளவர்கள், பிள்ளைங்களுக்கு எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய தன்மை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த கிரகம். ஆகவே இந்த காலத்தில் பிரத்யங்கரா தேவி வழிபாடும் பைரவர் வழிபாடு செய்து வரும்போது கால சிறந்ததாக பரிகாரமாக அமையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா, ஜெய்பாலா, ஜெய்பாலா.